அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு மஞ்சள் நிற தொழில் சார்ந்தவர்களுக்கு லாபம் எப்படி அமையும். மஞ்சள் நிற தொழிலுக்கான கிரகம் குரு கிரகமாகும். அந்த குரு கிரகம் அந்த மஞ்சள் நிற தொழிலான மஞ்சள் நாம் மனிதர்கள் உட்கொள்ளும் சாப்பிடும் உணவுக்காக உணவில் பயன்படுத்தப்படும் அந்த மஞ்சள் கிழங்கை உற்பத்தி செய்யும் அந்த உற்பத்தியாளர்களும் மற்றும் அதை பொடி செய்து விற்பனை செய்யும் அந்த மஞ்சள் தூள் கம்பெனியும், அந்த மஞ்சள் தூள் மனிதன் பூசிக்கொள்ளும் அந்த மஞ்சள் தூள் கம்பெனியும், அதே போல் மஞ்சள் நிறமாக உள்ள தங்கம் சார்ந்த தொழிலில் ஈடுபடுபவர்களும், தங்கம் விற்பனையாளர்களும், நகைக்கடைகளில் தங்கம் விற்பனையாளர்களும், இவர்கள் அனைவரும் செய்யும் தொழில் மஞ்சள் நிற தொழில். அது குருவுடைய தொழில். மஞ்சள் நிறத்திற்கான கிரகம் குரு. தங்கம், மஞ்சள் நிறமுள்ள அனைத்து பொருட்களும் குருவின் நிறமாகும். அவர்களுக்கு குரு கிரகம் அவருடைய லக்னத்திற்கும் ராசிக்கும் 10ஆம் இடத்தோடு, தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு குரு சுபத்துவமாக பலமாக தொடர்பு கொண்டிருப்பார். அவர் அதிக சுபத்துவமாக அதிக பலமாக இருந்தால் அந்த தொழிலில் அவர் பெரிய முதலாளியாக இருப்பார். தங்கம் சார்ந்த தொழிலில், தங்கம் விற்பனை சார்ந்த தொழிலில், அல்லது மஞ்சள் தூள் உற்பத்தி செய்யும் அந்த தொழிலில் மஞ்சள் பொடி கம்பெனியின் மூலம் லாபத்தை தரும் பெரிய ஒரு லாபத்தை தரும் மனிதராக அவர் லாபத்தை பெறுவார். அந்த மஞ்சள் கிரகத்திற்கான மஞ்சள் நிறத்திற்கான கிரகமான குரு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் அவருக்கு பலமாகவும் சுபத்துவமாக இருந்தால் அந்த குரு அதி மஞ்சள் நிற தொழிலான தங்கம், மஞ்சள் தூள் சம்பந்தப்பட்ட பொருட்களில் பெரிய லாபத்தை தருவார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மஞ்சள் என்றாலே குரு. எனவே இந்த விதி அனைத்து மஞ்சள் தூள் கம்பெனி ஓனர்களுக்கும் அதிக சுபத்துவமாகவும் அதிக பலமாகவும் அந்த குரு கிரகம் இருக்கும். அதே போல் தங்கத்தை எடுத்து அதை விற்பனை செய்யும் பெரிய முதலாளிகளுக்கும் இந்த குரு கிரகம் 10ஆம் இடத்தோடு, ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்தோடு தொழில் ஸ்தானத்தில் தொடர்பு கொண்டு பலமாக சுபத்துவமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.